சிலம்பாட்ட கழகம், மலேசியா சிலம்பாட்ட கழகம் நிர்வாகிகள், தலைவர்கள், பொதுச்செயலாளர்கள் வந்து இன்று என்னை சந்தித்து அந்த இந்தியாவில் உள்ள சிலம்பம் கற்றுக்கொள்ள மாணவர்கள் வந்து அடுத்த மே மாதம் வந்து மலேசியா வந்து இருபது நாடுகள் சேர்ந்து போட்டி நடப்பதாகவும் அதற்கு உங்களுக்கு ஆதரவு வேண்டும் என்று கேட்டார்கள். நாங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருகிறோம். அதே மாதிரி இங்கு இங்குள்ள குழந்தைகள் அங்கே விளையாடுவதற்கு அனுப்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம் சொல்லியுள்ளோம். இந்த சிலம்பாட்டமானது வந்து உங்களுக்கு அனைவருக்கும் நம்ம தமிழர் வீர விளையாட்டுங்கிறது அனைவரும் அறிந்ததே. அதாவது அந்த மலேசியா சிலம்பாட்ட கழகம், சர்வதேச சிலம்பாட்ட கழகம் வந்து கண்டிப்பாக இந்த வருடம் வந்து இந்தியாவில் வந்து பெருவாரியான பிள்ளைகள் வந்து கலந்துக்க வந்து கேட்டார்கள். அதாவது வள்ளுவர் அதை சொன்னது மாதிரி சிறுபடையான் செல்லிடம் சேரின் உருபடையான் ஊக்கம் அளித்துவிடும் என்ற குறளுக்கேற்ப நாங்கள் வந்து சின்ன அளவுல விட பெரிய அளவுல வந்து இங்கே தயார்படுத்தி வந்து நாங்கள் மலேசியாவுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அவர் வந்து சில இன்னைக்கு வந்து இந்த கடந்த நாலு நாள் வந்து இங்கே பயிற்சி முகாம் நடத்தியிருக்கார்கள். அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து பெரிய மூத்த ஆசான்கள் முக்கியமானவர்கள் வந்து அதை கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு அதில் வந்து எந்த மாதிரி விளையாட வேண்டும் என்று அவர்கள் வந்து அந்த பயிற்சி முகாம் கலந்து ஆலோசிக்கப்பட்டு பட்டிருக்கார்கள் படுத்தப்பட்டது. அதன்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகமானது வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் வந்து ஒன்று ஒன்றில் பல சிலம்பாட்ட கழகம் இருக்கு, சிலம்பாட்டங்கள் உண்டு. அனைத்துலையும் இருந்து அதே மாதிரி இந்தியாவிலிருந்தும் வந்து அந்த போட்டிக்கு வந்து குழந்தைகள் வந்து கலந்துக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டதன் பேரில் வந்து நாங்கள் வந்து எல்லா அனைவருக்கும் நாங்கள் எங்கள் ஆதரவை தெரிவித்தது மட்டும் அல்லாமல் எல்லா சிலம்ப கழகத்தில் இருந்தும் குழந்தைகள், அதாவது இங்கே இங்கே நல்ல திறமையாக விளையாடக்கூடிய குழந்தைகளை நாங்கள் வந்து அந்த மலேசியா நாட்டுக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வந்து மே மாதம், அதாவது அஞ்சாவது மாதம் அந்த வந்து நடத்துறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து சில மூத்த ஆசான்கள், அதாவது பார்த்தீங்கன்னா பயிற்சியாளர்கள் வந்து அவர்கள் வந்து கூட வரணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து அதுபோல் அவர்கள் கேட்பது போல் நாங்கள் அனுப்புவோம் என்று சொல்லியிருந்தோம்.
இதுல எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க?
உங்களுக்கு சிறப்பு அழைப்பு, உங்களுக்கு சிறப்பு.
அதாவது வந்து அது என்ன மா என்ன ஒரு ரெண்டு மாதம் இருப்பதால் இந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக மாவட்டத்தில் வந்து விளையாட்டு நடக்கும். அதில் வந்து தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் வந்து மாநிலத்தில் விளையாடுவார்கள். மாநிலத்தில் விளையாடுற பிள்ளைகள் வந்து எப்படி திறமையா இருக்குன்னா அதில் எத்தனை பிள்ளைகள் விளையாடுதோ அந்த திறமைக்கு திறமையின் அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த குழந்தைகளை வந்து அங்கே மலேசியாவுக்கு அனுப்பி வைப்போம். அது நம்ம நாடு மட்டும் இல்லாமல் அது அப்படியே முன்னாடியே சொன்ன மாதிரி இருபது நாடுகள் கலந்துக்கிறது. இப்போ ஒரு தமிழர் வந்து பாரம்பரிய ஒரு விளையாட்டு வந்து ஒரு ஃபாரின்ல வந்து விளையாடுது அப்படின்னா நமக்கு பெருமை தானே, தமிழருக்கு பெருமை தானே. அதனால் வந்து பெருவாரியான குழந்தைகளை வந்து நாங்கள் அனுப்புறதுக்கு முடிவு பண்ணி சொல்லியிருக்கோம்.
எந்த வயசு இருக்குங்க?
பதினேழு.
மூணு வயசு.
இல்ல இல்ல நல்லா மூணு சொல்றாங்க.
இல்ல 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 சப் ஜூனியர் கணக்கு பன்னெண்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும்.
அதாவது அதாவது junior, Sub junior, senior என்ற மூணு கேட்டகரியில வந்து அனுப்புறதுக்காக நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
sub junior.
அதில் எத்தனை குழந்தைகள், பொதுவாக வந்து நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகள் வந்து இந்த சிலம்பத்தில் வந்து ரொம்ப கை தேர்ந்தவர்கள், நல்லா விளையாடக்கூடிய குழந்தைகள் நிறைய இருக்கார்கள். அதில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல திறமையான குழந்தைகளை அந்த சர்வதேச போட்டிக்கு வந்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லிக்கிறோம்.
சார், சர்வதேச போட்டிக்கு வந்து நம்ம சார்பா முன்னாடி வந்து அனு- அனுப்பிட்டீங்களா இல்லை தான் ஃபர்ஸ்ட் டைம்?
பல வாட்டி குழந்தைகள் போய் நம்ம தமிழ்நாட்டில இருந்து நிறைய விளையாண்டுருக்கு. பத்திரிகை நண்பர்கள் நீங்க தான் போடுறது இல்லை.
நம்ம சார்பா
அதான் இந்த வாட்டி நிறைய
நிறையா நிறையா எத்தனையோ வாட்டி நிறையா வாட்டி போயிருக்கு. அது வந்து நம்ம வந்து இப்ப நமக்கு அரசியல் அதை போடுறதுக்கு, சினிமாவை இதை போடுறதுக்கு நமக்கு நேரம் சரியா போகுது. அதனால அதை போடுறது இல்லை. நிறைய குழந்தைகள் வந்து விளையாண்டுருக்கு. நீங்க சமயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் போய் அஞ்சு ஆறு வயசா ஆறு வயசு ஏழு வயசு குழந்தை எல்லா பேப்பர்லையும் வந்ததுதான். ஏழு வயசுல போய் வந்து சர்வதேசத்துல வந்து விளையாட்டு பண்ணி பெரிய பரிசுகள்லாம் அங்கே தட்டி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துச்சு. அது ஒன்று ரெண்டு டிவியோட அது நின்று போச்சு, பெரிய தெரியல வேலூர் காலத்துல.
எல்லா பேப்பர்லயும் வந்துச்சுன்னு சொன்னீங்களா சார்?
ஆமா, பேப்பர்ல வந்துச்சு.
பேப்பர்ல வந்திருக்கீங்களா?
ஆமா, டிவியில வந்து நீங்க எல்லாத்தையும் போடல, அதை இது பண்ணல. அதனால வந்து நிறைய திறமையான குழந்தைகளுக்கு இந்த வட்டம் வந்து நீங்க எல்லாம் அதை ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா